வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th standard old புக்ஸில் டேர்ம் 2ல் இரண்டாவது இயல் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ பழைய புத்தகத்தில் இரண்டாம் பருவத்தில் இரண்டாம் இயல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம கிளாஸ் போடலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து சித்தர் பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து சிலபஸில் இருக்குது. லாஸ்ட் எக்ஸாம்லேயும் இதிலேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ப்ரீஃபாக வந்து இதை நம்ம வந்து பார்த்தாகணும். சரிங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாடலினுடைய ஆசிரியர் வந்து கடுவெளி சித்தர் அவர்கள். சரிங்களா? இப்போ பாடல் வரிகள் கொடுத்துட்டு நமக்கு வந்து நூல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இல்லை ஷார்ட்கட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தே தே அப்படின்னு முடிஞ்சிருக்கும் பாருங்கள். வையாதே, பொய்யாதே, செய்யாதே, எய்யாதே, ஆட்டாதே, காட்டாதே, ஊட்டாதே, நாட்டாதே, அதுமாதிரி தே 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 அப்படின்னு முடிஞ்சிருந்தால் இது வந்து சித்தர் பாடல், ஆசிரியர் வந்து கடுவெளி சித்தர் அப்படின்னு அட்டன் பண்ணிடலாம் ஈஸியாக. சரிங்களா? இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து கான்செப்ட் வந்து நமக்கு தெரியணும். அதை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் ஈஸியாக பார்த்தாவே புரியும். சரி, ஒரு டைம் வந்து நானும் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். வைதோரை கூட வையாதே, அதாவது உங்களை யாரை வந்து திட்டிகிட்டு இருந்தாலும் அவங்களையும் வந்து நீங்கள் ஸ்கோல் பண்ணாதீங்க, திட்டாதீங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்த்தாதே. வையம் அப்படின்னா உலகம், உலகமே வந்து பொய்யானாலும் நீங்கள் பொய் பேசாதீங்க அப்படின்றாங்க. வெய்ய வினைகள், வினை அப்படின்னா செயல்னு அர்த்தம். வெய்யம்னா துன்பம், துன்பம் தரும் செயல்களை செய்யாதீர்கள் அப்படின்றாங்க. பறவைகள் மீது கல்லை எறியாதீங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், பாம்போட விளையாடாதீங்க, பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, அதாவது பெண்களை வந்து தரைக்குறைவாக பேசாதீங்க அப்படின்றாங்க. வேம்பு அப்படின்னா கசப்பான சொல் அப்படின்னு அர்த்தம். வேம்பினை உலகில் ஊட்டாதே, அதாவது பிறரிடம் பேசும்போது கசப்பான சொற்களை வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. வீராப்பா இருக்கக்கூடாது. வீராப்புனா இருமாப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இருமாப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றார். சரிங்களா? அதுக்கடுத்து போற்றும் சடங்கை நன்னாதே. சடங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போது நம்ம இந்த ரிலீஜனில் ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சடங்கெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, நான் சொல்கிறத கேளு அப்படின்றார். உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே. பலரில் அப்படின்னா அதாவது பலருடைய இல்லம் அப்படின்னு அர்த்தம். பலருடைய இல்லத்துக்கு போனால் தான் உன்னை புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களை பலருடைய இல்லத்துக்கு போனால் தான் உங்களுடைய புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்னா அப்படி போகணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்றார் அவர். சாற்றம் முன் வாழ்வை எண்ணாதே. அதாவது சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது. ஒரு சிலர் வந்து தன்னை தானே புகழ்ச்சியாக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. சரிங்களா? அதாவது பிறரை இகழும்படி நடந்துக்கக்கூடாது அப்படின்றாங்க. கள்ள வேடம் புனையாதே. கள்ள வேடம்னா சும்மா நடிக்காதப்பா அப்படின்றார். பல கங்கையிலே உன் கடம் நனையாதே அப்படின்றாரு. அதாவது கள்ள வேடம் புனையாதே, கள்ள வேடம் புனையாதே அப்படின்னா நடிக்காதீங்க அப்படின்றாரு. அதுக்கடுத்து கங்கையிலே ஒரு சிலர் வந்து இந்த கங்கைக்கு வந்து போவாங்க, புனித யாத்திரை மாதிரி போவாங்க. அந்த மாதிரிலாம் போயிட்டு கடம் அப்படின்னா என்ன, உடம்பு அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் போயிட்டு நினைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சொல்கிறத கேட்டாவே போதும் அப்படின்றாரு.
கொள்ளை கொல்ல, ஆக்சுவலாக நம்ம சித்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே வந்து அவர் எப்படி சொல்கிறாரு பாருங்கள், ப்ராக்டிக்கலாக அவர் திங்க் பண்ணி பாடல்களை ஏற்றியிருக்காரு பாருங்கள். அந்த காலத்திலேயே கொள்ளை கொல்ல நினையாதே, கொள்ளை கொல்லைன்னா திருடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்றார். நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே. அதாவது ஒருத்தரோட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, ஃப்ரெண்டாக இருந்துட்டு அவரோட பிரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அவரை பற்றி அடுத்தவங்க கிட்ட என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டே தான் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்போம், அவங்ககிட்ட தான் நம்ம க்ளோஸாக இருப்போம், சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அவனே நம்மளை பற்றி அடுத்தவங்ககிட்ட பேசுவான். சரிங்களா? அது ப்ராக்டிக்கலாக நடக்கிறது தான். அது அந்த காலத்தில் சித்தர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் ஜென்ரலாக இருக்குது. இது கொடுத்த தே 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 புனையாதே நனையாதே நினையாதே முனையாதே இதுமாதிரி தே தேன்னு கொடுத்தா தான் கடுவெளி சித்தர் அப்படின்ட்டு ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். இருந்தாலும் கருத்தும் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் இங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நமக்கு சொல் பொருள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. வெய்ய வினை ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டேன். வினைனா செயல்னு அர்த்தம், வெய்யம்னா துன்பம், துன்பம் தரும் செயல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒன்ஸ் அகைன் பார்க்குறப்ப நமக்கு ஈஸியாக மனசில் பதியும். வேம்புனா கசப்பான சொற்கள், வேப்ப மரம் கசக்கும் இல்லையா? ஓகே, அந்த இலை கசக்கும் இல்லையா? ஸோ அந்த ஞாபகம் வச்சுங்க. வேம்புனா கசப்பான சொற்கள். வீராப்புனா இருமாப்பு. பலரில் அப்படின்னா பலர் கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கலாம். இல் அப்படின்னா இல்லம்னு அர்த்தம். புகழல் ஒண்ணாதே அப்படின்னா செல்லாதே அப்படின்னு அர்த்தம். சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம் அப்படின்னா உடம்பு. சரிங்களா? ஓகே, இப்போ பாடல் குறிப்பு பார்க்கலாம். பாடல் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்றது பாருங்கள். ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அதை கொடுத்துருக்காங்க. அதாவது 400 இயர்ஸ்க்கு பிஃபோராக வாழ்ந்தவங்க காடு மலையில் வாழ்ந்தவங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு பாயிண்ட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த கொஷின் வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க லாஸ்ட் எக்ஸாமில். இதில் பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழகுனி சித்தர், இது எல்லாம் வந்து சித்தர்கள் தான். இது வந்து என்ன பெயர் அப்படின்னா காரண பெயர்கள். இது வந்து இலக்கணத்தில் கேட்கலாம் இல்லையா? பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழகுனி சித்தர். ஓகேவா? இப்போ இந்த பாடலுடைய ஆசிரியர் கடுவெளி சித்தர். இவர் வந்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர். ராஜாராம் மோகன் ராய் மாதிரி. சரிங்களா? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர். அதை இயற்கையாக வணங்கியிருக்கார். ஓகேவா? எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். ஓகேவா? இந்த கொஷின் தான் வந்து எக்ஸாமில் லாஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர் யார்? கடுவெளி சித்தர். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இளமையில் பெரியார் கேட்ட வினா. பெரியார் வந்து நம்ம டெஃபினட்டாக வந்து படித்தாகணும். அவர் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. அது கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஓகே, இதில் அவங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்கடப்பர், சின்ன தாயம்மாள். சரிங்களா? வெங்கடப்பர், சின்ன தாயம்மாள். இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டோரி தேவையில்லை. 12 அகவை, அகவைனா வயது.
அப்போ அவருக்கு 12 வயசு இருக்கிறப்ப அவருடைய நேம் வந்து ராமசாமி தாங்க. சரிங்களா? அப்போ ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதன் ஒருத்தர் இருப்பார். இவங்க வணிக தொழில் புரியிறவங்க தான் இவங்க. அப்போ இங்கே வந்து அந்த தராசு இருக்கும் இல்லையா, அந்த இவர் வந்து எப்போவுமே என்ன சொல்லிகிட்டு இருப்பார்னா எல்லாமே தலைவிதி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் இந்த ராமநாதன். இது வந்து பெரியார் வந்து பார்த்துட்டே இருந்திருப்பார். அதனால் தராசை தட்டி விட்டுட்டு இருப்பார். அது அவர் அந்த தலைமால விழுந்துட்டு இருக்கும். ஏன்பா அப்படி பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை தலைவிதி தான்ப்பா காரணம், நான்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவர் ஆனால் எதுவாக இருந்தாலும் வந்து கேள்வி கேட்டு கேள்வி மேலே கேள்வி, ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அந்த மாதிரி வளர்ந்தவர் அவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டோரிலாம் வந்து ஒரு முறை படிச்சிங்க. அது வந்து நமக்கு ஸ்டோரி வந்து தேவையில்லை. அது இடையில வந்து ஒரு சில தகவலை வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இப்போது தேவை கிடையாது அது. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அதை அதுலேருந்து கேட்க போகிறதில்ல. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்குது, படிச்சுங்க, இம்பார்ட்டண்ட்டு. ஜாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற வேண்டும் என்றார். ஆமாம், அவருக்கு ஜாதி உயர்வு தாழ்வு அந்த ரிலேட்டடான தகவல் தான் பிஃபோராக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த தண்ணீர் வாங்கி குடிக்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த ஜாதியை உயர்வு தாழ்வு பார்க்குறது அவருக்கு வந்து பிடிக்காதுங்க. சரிங்களா? மத வேறுபாடு அவருக்கு வந்து பிடிக்காது. இது எல்லாமே ஒழிக்கணும் அப்படின்னு இருந்தவர். அதுக்காக ஒரு சங்கம் அமைச்சார். அந்த சங்கத்தினுடைய பெயர் தான் பகுத்தறிவாளர் சங்கம். பகுத்தறிவது இதெல்லாம் ஏன் எதுக்கு நடக்குது அப்படின்ட்டு கேள்வி கேட்டு அதன் மூலமாக உணர்வது, அதான் பகுத்தறிவாளர் சங்கம். ஜாதி உயர்வு தாழ்வு எது எதுக்குன்னு பார்த்தோம், ஜாதி உயர்வு தாழ்வு, மத வேறுபாடு. அப்போ ரிலீஜியன் கேஸ்ட்டை பற்றி அதை வந்து அந்த அந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிப்பதற்காக பகுத்தறிவாளர் சங்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். ஓகே, அதுக்கடுத்து இவர் மகாத்மா காந்தியினுடைய சிஷ்யனாக தான் இருந்திருக்கார். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படி தான் இருந்திருப்பார். அப்போது காங்கிரஸ் கட்சியோடு ஜாயின் பண்ணியிருப்பார். 1920ல் ஒத்துழைமை இயக்கத்தில் இவர் வந்து கலந்துருப்பார். அந்த டைமில் வந்து கள்ளுக்கடை மறியலில் வந்து ஈடுபட்டிருப்பார். அப்போ ஈடுபட்டிருக்கும் போது அவர் தென்னந்தோப்பு இருக்குது, வசதியான குடும்பம் தான். அதனால் அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து தான் இருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தியிருப்பார் இவர். சரிங்களா? கதர் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். கதர் துணிகளை எடுத்துகிட்டு இவரே வந்துட்டு சேல்ஸ் பண்ண போயிட்டுருப்பார். சரிங்களா? ஏன் கதர் அப்படின்றது வந்து நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணது. சரிங்களா? ஓகே, சுதேசி இயக்கத்தப்போ இந்த செயலை வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து மக்கள் அனைவரும் மனித சாதி அப்படின்னு சொல்லியிருப்பார். கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்ற வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித ஜாதி என்னும் ஓரினமாக எண்ண வேண்டும் என்றார். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிறரை மதித்தல் வேண்டும். இதெல்லாம் சொல்கிறத மார்க் பண்ணிங்க. இங்கே கொடுத்துருக்க பாயிண்ட்டை நோட் பண்ணிங்க. பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பது சுயமரியாதை. சரிங்களா? அப்போ மரியாதையும் சுயமரியாதையும் தம் இரு கண்களாக கருதினா கொஷின் எப்படி எடுப்பாங்க? மரியாதையும் சுயமரியாதையும் தம் இரு கண்களாக கருதியவர் யார்? பெரியார். இதெல்லாம் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. பட் ஃப்யூச்சரில் கேட்பாங்களா இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. இன்கேஸ் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, அதை பார்த்தோம். அதுக்கடுத்து கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைக்கம் அப்படின்ற ஊரில் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறதுக்கே காமெடியாக இருக்குது. கோயிலில் விட மாட்டாங்க அப்படின்னா பரவாயில்லைங்க, அந்த கோயில் சுற்று இங்கே கொடுத்துருக்காங்க, சுற்று தெருவில் கூட நடக்க விட மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு போராட்டத்துக்கு வந்து பார்த்தா மதுரையிலேருந்து ஒரு தமிழர் தான் போயிருப்பார். அவர் அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பெரியார் போவார். கேரளாவில் நடந்த வைக்கம் அப்படின்ற ஏரியாவில் நடந்தது. அதுக்கப்புறம் போய் போராடி அதில் வந்து அவர் வெற்றி பெற்றிருப்பார். அதனால தான் அவர் வந்து நம்ம வைக்கம் வீரர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பாருங்கள், கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை, இந்த தீண்டாமை கொடுமைகளை அகல, எல்லாம் ஒன்று தான். கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை, இந்த தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லாரும் கல்வி பெறுதல் வேண்டும். எல்லாம் ஒன்று தானேங்க. அந்த ஜாதி சமயம் அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டார். அந்த தீண்டாமை கொடுமைகள் அகலுவதற்காகவும் எல்லாருக்குமே கல்வி வேணும் அப்படின்றது பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதனால தான் வந்து அவர் வந்து இளைஞர்கள்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் ஆகியிருக்காரு. ஸோ அதை வச்சு தான் வந்து இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 1925 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துட்டுருப்பார். வெளியே வந்தோடனே தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தை வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சரிங்களா? அப்போ வந்து இந்த கருத்துனால வந்து இளைஞர்களை வந்து ரொம்ப ஈர்ப்பாக இருந்துச்சு பெரியாருடைய ஸ்பீச் எல்லாம். அதனால் இந்த இயக்கம் வந்து வலுவடைந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்மளுடைய மனிதர்களில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களையும் நம்ம வந்து மதித்தல் வேண்டும் அப்படின்றது. சரிங்களா? அவங்களால எல்லா செயல்களை வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு நகையோ அழகோ உடையோ முக்கியம் இல்லை. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பெண்களுக்கு இம்பார்ட்டன்ட்னா கொஷின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க, நான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம். சரிங்களா? சொல்கிறாரு. சரிங்களா? நகையோ, ஏன்னா அப்போ ஆடம்பரமாக மேக்ஸிமம் ஆடம்பரமாக இருப்பதற்காக பெண்கள் வந்து பயன்படுத்தின அந்த காலகட்டம் அப்போது, இப்போ இல்லை. அப்போ நகையோ இல்லை உடையோ முக்கியம் இல்லைங்க, அவங்களுக்கு அழகே என்னதம்மா, அறிவும் சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்றாரு. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி பேசுனது வந்து பெண்களுக்கு வந்து பிடித்திருந்தது. அதனால தான் பெண்கள் எல்லாம் மூவலூர் ராமாமிர்தம், அதுக்கடுத்து நாகம்மை, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டிருப்பாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பெரியார் வந்து கலந்துருப்பார். அப்போ தான் அவங்களுக்கு அவர் பெரியார் அப்படின்ற பட்டமே வந்து கொடுத்துருப்பாங்க. அது பிஃபோராக வந்து ராமசாமி, அதுதான் அவருடைய இயற்பெயர் இல்லைங்களா? ஓகே, பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள், அப்போ பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுதலை அடைய அது அவங்களுக்கும் எல்லா ரைட்ஸ் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க வந்து படிக்கணும், கல்வி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பெண்கள் துணிவுடனும் நம்பிக்கையுடனும் விளங்குதல் வேண்டும். மற்போர் தெரிஞ்சிருக்கணும், குத்து சண்டை முதலிய விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். கல்வி தெரிஞ்சிருக்கணும், மற்போர், குத்து சண்டை முதலிய விளையாட்டுகளும் அவங்க கற்றிருக்கணும் அப்படின்றாரு. துணிவுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கணும்னு நினைப்பார். ஓகே, அரசு பணி, இராணுவம், காவல்துறை இதெல்லாம் வந்து பெண்களை சேர்க்கணும் அப்படின்னு இருப்பார் அந்த டைமுங்க. ஆனால் இப்போ மேக்ஸிமம் அவங்க தான் இருக்காங்க இல்லையா? அரசு பணி, இராணுவம், காவல்துறையில். சரிங்களா? பெரியார் பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்றதுனால கொஞ்சம் லைன் பை லைன் வந்து வாசிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த கதை அதை நமக்கு தேவை கிடையாது.
குணத்திலும் அறிவிலும் ஆணுக்கு பெண்ணுக்கு இடையே வேறுபாடு இல்லைவா, இருவரும் நிகரானவர்கள் என்பதனை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினார். மென் ஈக்குவல் டு விமன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு இருக்கார். ஓகே, அதுக்கடுத்து வந்து பாருங்கள், 95 அகவையிலும் கூட அவருடைய 95 வயசுல கூட புதிய சிந்தனைகளை எடுத்து சொல்லிகிட்டு இருக்கார். அவருடைய சிறப்பு அம்சமே அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அவருடைய பெருமைக்கு காரணம் தற்சிந்தனையும் அந்த சிந்தித்ததை சொன்ன துணிச்சலும் தான் அவருடைய பெருமைக்கு காரணம் அப்படின்னு இருப்பாங்க. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றார். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், அவர் சொல்லியிருப்பார். இது நியூ புக்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றார். ஓகேங்களா? பெரியாரின் பெருமைக்கு காரணம் தற்சிந்தனையும் சிந்தித்ததை தெளிவாக தைரியமாக எடுத்து சொன்னது தான். ஓகே, இவருடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்து 17 பிறந்திருப்பார். எந்த இயர் பார்த்தீங்க அப்படின்னா 1879. சரிங்களா? 1879 பார்த்துங்க, இயர் ரொம்ப முக்கியங்க இவங்கெல்லாம். ஓகே, செப்டம்பர் 17 1879, இந்த 77 ஞாபகம் வச்சுங்க, 1879. ஓகே, இறந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1973 டிசம்பர். ஓகேங்களா? டிசம்பர் 24, 3க்கு அப்புறம் 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பாருங்கள், இங்கேயும் 7 வருது, 3க்கு அப்புறம் 4 ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? December 24 1973. So okay, சமுதாய தொண்டு எவ்வளோ நாள் இவர் சமுதாய தொண்டு புரிந்தார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. 8600 நாள். சரிங்களா? 13,12,000 கிலோமீட்டர் வந்து பயணம் செஞ்சு 10,700 கூட்டங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணி 21,400 மணி நேரம் பேசியிருக்கார். எவ்வளோ நேரம் பேசியிருக்காரு பாருங்கள். 8,600 நாள் சமுதாயத்துக்காகவே வாழ்ந்திருக்காரு. 13,12,000 நாள் வந்து அதாவது பயணம் செஞ்சுருக்கார், ட்ராவல் பண்ணியிருக்கார். 10,700 கூட்டங்களை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. 21,400 மணி நேரம் வந்து பேசியிருக்கார் மக்களுக்காக. ஓகே, 1970ல் ஐநா சபை, சரிங்களா? ஐநா சபை வந்து இவருக்கு யுனெஸ்கோ விருது வந்து கொடுத்துருக்காங்க. 1978ல் இவர் வந்து அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இயர் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, அப்போ இங்கே இடையில என்ன வரும், 73ல் இறந்திருக்கார். சரிங்களா? அப்போ இறந்ததுக்கப்புறம் தான் அஞ்சல் தலையை வந்து வெட்டிருக்காங்க. இறந்தது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு வந்து இந்த யுனெஸ்கோ விருது வந்து கொடுத்துருக்காங்க. 73ல் இறந்திருப்பார். அது 3 வருஷத்துக்கு முன்னாடி யுனெஸ்கோ விருது கொடுத்துருக்காங்க. இறந்தது ஒரு 5 வருஷத்துக்கு அடுத்து அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்காங்க. அப்போ 73 மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த துணைப்பாடம் ஒன்று இருக்கும். இந்த ஸ்டோரி நமக்கு வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது சிலபஸ் வந்து கிடையாது. சரிங்களா? ஓகே.